அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. ஒன்றே முக்கால் ஏக்கரா அருமையான விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த லேண்டு தானுங்க தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு, நெல், தென்னை எல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. தா உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த பூமி பார்க்கலாமுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனி இபி சர்வீஸு, தனி கிணறு இருக்குதுங்க. தீராத தண்ணீருங்க. உங்களுக்கு கிணறு வீடியோவில் காமிக்கிறேனுங்க. நீங்கள் என்ன விவசாயம் வேணாலும் இந்த பூமியில் பண்ணலாமுங்க. தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நீங்கள் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பூமி வாங்கலாமுங்க. வாங்க கிணறு காமிக்கிற பாருங்க வீடியோலேயே. சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் தானுங்க. நல்ல ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, இதான் கிணறுங்க. கிணறு பாருங்க. நீங்கள் இந்த மாதிரி தண்ணீர் வந்து ஒரு சில பூமியில் தான் பார்த்துருப்பீங்க. இது வந்து எப்போவுமே தீராதுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் ஒன்றே முக்கால் ஏக்கராங்க. ஒரு ஏக்கர் எழுபத்தி எழுபத்தி அஞ்சு சென்ட் இருக்குதுங்க. ஃப்ரீ இபி சர்வீஸும் இருக்குதுங்க. அந்த தென்னை மரத்து வரைக்கும் பூமி பார்டர் வருங்க. அந்த தார் ரோட்டில் ஆரம்பித்து அது வரைக்கும் வருங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.